அந்த நொச்சு குச்சி வந்தாலும் என் சாமி உனக்கு நொழுவு புத்தி போகலையோ. உனக்கு ஐந்து குச்சி வெட்டி பல பாலத்து முறிக்காத உனக்கு அசையாம பாட கட்டி அந்த ஐந்து குச்சி வெந்தாலும் உனக்கு அந்த அலுப்ப புத்தி போகலையோ. சீம பெருங்காயம் என் வடபாலத்து முறிக்காத உனக்கு சிரிச்சு போன சாராயம். நீ சிந்தாம குடிச்சிருந்தா இந்த சீமையில சில காலம் வாங்கியிருப்ப. நீ சிரிச்சுக்கிட்டே குடிச்சதால என் சாமி சிவலோகம் போனானே.
இங்க வேற சிங்கிளா தனியா போட்டுருக்காங்க.
சிவலோகம் சிவலோகம் போனானே.
உன் கூட வர முடியாது விட்டு விடுறேன். யாரு? நான் என் கூட வர முடியாதுன்ற நான் போகிறதுனா இந்த இடம் போகிறேன்.
நொச்சி குச்சி வெட்டி என் சாமி உனக்கு நொடிக்காம பட கட்டி அந்த நொச்சு குச்சி வெந்தாலும் பட பாலப்பட்டு முடிக்காது உனக்கு நொழு குச்சி போகலையே.
போகல்ற நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துட்டா.
போதுண்டாயப்பா, போன நாத்த அடிச்சிட்டு போகுது.
ஈகுதுடா டேய், ஈகுதுடா.
நான் என்ன பண்றேன்? சத்தியமானவே எல்லாத்துக்கும் தயாரா வந்துக்கிறேன். இல்ல போன நாத்த அடிக்கணும்னு சொல்றேன், அவன் பிரிட்ஜில் வச்சு பாதுகாக்கிறான். ஏண்டா அம்மா நல்ல மனுஷனாடா? ஏய் ஆமா சொல்றான் பாரு. ஏன் கணக்கு வைக்கலாம் நல்லா பாப்பாரா? இல்ல வட்டி கணக்கு பார்த்து பார்த்து ஏமாத்தி ஏமாத்தி ஊரை ஏமாத்துற மாதிரி கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் சொன்னேன். அப்படியே இல்லையா?
ஒட்டு ஒட்டு ஒட்டும் போல ஒட்டு.
இல்லடா என் சாமி
மேஜர் வேணுமா? Only M10. M10 3 chip போட்டு
கம்முன்னு தான் இருக்கணும்டா. உங்க பொறுப்பு தாக்கல எனக்கு.
ஒரு சிப்பு ரெண்டு சிப்புலாம் ஏடாப்ல போடு, 3 சிப்பு கிடைக்கும்.
நீங்க பண்ற பொறுப்பு எல்லாமே உள்ள ஈர்த்துக்கிறோம் எனக்கு.
இது ஃபுல்லாக வேணா போடு.
என்னது அவன் என்ன சொன்னா சொல்லு, நான் ஒன்னும் ஈர்த்துட்டு போட மாட்டேன் அவனை.
தெரியும்டா.
எம்மோ ஓ எம்மோ என் சாமி எனக்கு
ஒரு சிப்பு இருக்கு. எம்டனா
என்ன சாமி
ஒரு வாய் சோத்துக்கு புள்ளி அடிச்சு கொண்டு குட்டியே படுபாவி முண்டை.
எம்4 ஏதோ
அவசரப்பட்டு பையா, அவசரப்பட்டு.
அத பெண் புத்தியோ பின் புத்தின்னு சொல்லுவாங்களே.
ஆமாண்டா,
என் சாமி கனவு போன பேருக்கு 6 மாச கோயில இருந்து வகுத்துல வச்சு காப்பாத்துனிய.
அங்கே இருக்க மாட்டேன்.
ஒரு வாய் சோத்துக்கா உலகால அடிப்பாங்க. ஏடிய பாவி முண்டை.
சும்மா தாண்டா அடிச்சேன் விளையாட்டுக்கு.
என்னது
சும்மா விளையாட்டுக்கு தான் பையா அடிச்சேன்.
விளையாட்டு அடிச்சுதான் மண்டை உடஞ்சிடலாண்டா பொந்து போய் கிடக்குது.
விளையாட்டுக்கு அடிச்சேன்.
இல்ல அந்த மனுஷன் எப்பேற்பட்ட மனுஷன், பையனே காய்ச்சி வச்சுட்டு வேணுமாடான்னு சொல்லி சொல்லி எடுத்து கொடுப்பாரு.
மனுஷன்.
நான் யார் யாருக்கு?